தெய்வீக ரகசியங்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். guru peyarchi Palangal 2024 kumbam ராசி நேயர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று காணவிருக்கிறோம். மே மாதம் 1ஆம் தேதி 2024 சுமார் 6 மணி அளவில் சாயரட்சை குரு பகவான் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் பலனாக கும்பராசி அன்பர்களுக்கு இதுவரை 3ஆம் இல்லத்திலே இருந்த குரு பகவான் இப்பொழுது 4ஆம் இல்லத்தில் வருகிறார். அவர் பார்க்கும் வீடு 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடு. 8ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் கைகூடும். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது திருமணமாக போகிறது. தொழிலே இல்லை என்று ஏக்கப்பட்டு கொண்டிருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது தொழில் உண்டாக போகிறது. விரயத்தை பார்ப்பதால் விரை செலவு ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்கவும். வேற யாரும் உங்களுக்கு செலவு வைக்க மாட்டாங்க, உங்களுடைய யோசனையினாலே தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஏன்னா புத்திஸ்தானம் 4ங்கிறது புத்திஸ்தானம். அங்கே குரு வந்தாருன்னா இதெல்லாம் செய்வார். ஆயுள் வளரும், நோய் விலகும், கண்டங்கள் ஒழியும், வில்லங்கம் போகும். இதெல்லாம் நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது. கூடவே செலவும் கொடுப்பார். மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க, அனாவசிய செலவை செய்யாதீர்கள். கல்வி மேலோங்கும். சிறுவயது பிள்ளைகள், மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். 4ஆம் இல்லத்திலே குரு பகவான் நன்மையை செய்யும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்மத்திலே சனி இருப்பதால் மந்தமாக இருக்கும். ஞாபகம் மறதி, மந்தம் எல்லாமே சுறுசுறுப்பு இல்லாமல் இதெல்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் குரு 4ல் வர்றது நன்மையை தேடித்தரும். மாணவர்கள் நன்றாக படி. இதுவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குருவை சனி பார்த்துட்டு இருக்கிறதுனால குருக்கு பவரே இல்லை. பணப்பிரச்சனை, பணப்பற்றாக்குறை இப்படி இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நாளிலே வந்து நன்மையை செய்ய போகிறார் குரு பகவான். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். உத்தியோகம் வியாபாரம் உண்டாகும். 10ஆம் இல்லத்தை பார்ப்பதால் உத்தியோகம் கிடைக்காதவர்களுக்கு உத்தியோகம் கிட்டும். வியாபாரம் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு வியாபார அபிவிருத்தி உண்டாகும். திருமணம், குழந்தை பாக்கியம் கிட்டும்.
வீடு, வாகனம், தோட்டம், துறவு, ஆள், அம்பாரி எல்லாமே இப்போ அமையும். நாலாம் இல்லம் இல்லையா? வீடு, வாகனம், சொத்து, அக்ரிகல்ச்சர் லேண்டு இதெல்லாம் இப்போ வாங்குவீங்க. நன்மையை தேடி தரக்கூடிய பயிற்சி ஆகும். நினைத்தது ஜெயமாகும். நீங்கள் எதை நினைச்சாலும் சக்சஸ். சர்வசாந்தியை மட்டும் நீங்கள் செய்யணும். ஏன்னா 2ல் உங்களுக்கு ராகு, 8ல் கேது. இந்த 2ல் ராகு இருந்தால் என்ன பண்ணோம்னா குடும்பத்தில் கலகம் ஏற்படும். உங்க பார்த்தீங்கன்னா ஒன்றத்தை செய்யணும்னு நீங்கள் நினைப்பீங்க, அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு ஆள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க. குடும்பத்திலேயே உங்களுக்கு வந்து கலகணம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீ ஏன் இவனுக்கு செய்கிற, நீ ஏன் இவனுக்கு பண்ணுற, செய்யாத அப்படின்னு உங்களை திசை திருப்பும். ரெண்டிலே உள்ள ராகு குடும்பத்தில் கலகம் ஏற்படுத்தும். அதை ஞானவில் வைங்க. எட்டிலே உள்ள கேது பகவான் வாழ்க்கையில் பலவிதமான தடைகளை உண்டு பண்ணும். இது இப்போ குரு பார்க்கறதுனால எட்டில் உள்ள கேது நன்மையை செய்ய போகிறது. இருந்த போதிலும் சர்வசாந்தி செய்து கொள்ளுங்கள். ஏழரை சனி நடந்து கொண்டே இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஈஸ்வரருக்கு ஏற்றி வாருங்கள். நவகிரகத்தை சுற்றி வாருங்கள். மாசி, பங்குனி, சித்திரை, ஆவணி மற்றும் கார்த்திகை மாதங்களில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்போ என்ன அப்படின்னா சனி சூரியனை பார்க்குறார். ஆக இந்த மாதங்களில் புதிய முயற்சியை நீங்கள் செய்யக்கூடாது. இதனால் என்னன்னா அப்படின்னா நஷ்டங்கள் தான் வரும். ஆக இந்த மாதங்களை தவிர்த்து விடுங்கள். திருநள்ளாறுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். திருநள்ளாறு போல பல இடங்கள் இருக்கு. திருக்கொள்ளிக்காடு, பொங்கு சனீஸ்வரர், ஈஸ்வர பட்டம் சனிக்கு கிடைத்த இடம் திருக்கொள்ளிக்காடு. ரொம்ப ரொம்ப விசேஷம். எட்டியத்தளி அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் அங்கே விசேஷமாக சனி பகவானுக்கு செய்துட்டு வாங்க. சிவனுக்கு பூஜை போடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சிறந்த அஷ்டம சனிக்கு உரிய பரிகார ஸ்தலம் எட்டியத்தளி, எட்டியத்தளி சிவன் கோயில். இடப்பெயர்ச்சி பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படும். தொழில்னால அவங்க என்ன பண்ணுவாங்க, இடப்பெயர்ச்சி ஆவாங்க. கல்யாணம் ஆகி பெண்கள் இன்னொரு வீட்டுக்கு போவாங்க. வியாபாரம் ஆண்களாக இருந்தாங்கன்னா வியாபாரமாகி அவங்க வேற இடம், அவங்களுக்கு கூட ஆண்களுக்கு கூட திருமணமாகி வேறு இடமாற்றம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் உள்ள கலகத்தை ஜாகிரதையாக கையாளுங்கள். இல்லை என்றால் அது ஒரு பெரிய சண்டையில போய் முடியும்.
ஜோதிட சந்தேகங்கள் உள்ளவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தெளிவித்துக் கொள்ளலாம். இந்த பயிற்சியாகப்பட்டது கும்பராசி அன்பர்களுக்கு நன்மையை செய்யும் என்று கூறிக்கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுவது விஜயானந்த் ராமப்பா. நன்றி, வணக்கம்.